நீங்க பேசது எதுவும் எத்தனை தடைகள் எதிர்வந்தாலும் தமிழ்நாட்டின் நலனை காத்திடுவதில் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காக்கிடும் உறுதியை நாடே பாராட்டிக் கொண்டிருக்கிறது பேரவை தலைவர் அவர்களே இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான

அமைந்தோழாமல் சமநிலையில் இடையை சீர்மூட்டி காட்டும் துலாக்கோல் போல் எப்பக்கமும் சாயாமல் நேர்மையுடன் நடுநிலை பேணுவதே புகழ் கொண்ட வள்ளுவம் காட்டிய வழியில் நடுநிலை தவறாமல் நம்ம எல்லாம் வழி நடத்துவது எத்தனை தடைகள் எதிர் வந்தாலும் சமநிலை இளவராது தமிழ்நாட்டின் நலனை காத்திடுவதில் நமது மாண்புமிகு முதலமைச்சர்வர்கள் காட்டிடும் உறுதியை நாடே வியந்து பாராட்டிக் கொண்டிருக்கிறது எனது உரையும் முன்னோட்டமாக வங்கக்கடலை நோக்கி கம்பீரமாக வச்சிருக்கும் நூற்றாண்டு கண்ட இந்த சட்டமன்றப் பேரவையின் வழிகாட்டுதலோடு நீங்கள் தமிழ்நாடு புரிந்தை விவரித்து விரும்புகிறோம் இன்றைய தமிழ்நாடு கல்வியில் சுகாதாரத்தில் வேளாண்மையில் தொழில்துறையில் சிறந்து விளங்குவதற்கான விதைகள் நூறு ஆண்டுகளுக்கு முன்பே நீதி கட்சியின் ஆட்சியில் விதைக்கப்பட்டவை நமது நாடு விடுதலை பெற்ற பின் சில மாநிலங்கள் வறுமை ஒழிப்பிற்கு முன்னுரிமை கொடுத்தன வேறு சில மாநிலங்களோ தொழில் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்தன ஆனால் தமிழ்நாடு மட்டுமே வறுமை ஒழிப்பு கல்வி சுகாதாரம் கட்டமைப்பு வசதிகள் தொழில் வளர்ச்சி என பன்முக வளர்ச்சியை இலக்காக கொண்டு முன்னேற தொடங்கி வெற்றியும் கண்டது